ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம வந்து ஒரு vlog video தான் பார்க்க போகிறோம். என்ன vlogனு வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸோட பழனிக்கு போயிருந்தோம். இதுக்கு முன்னாடி பழனிக்கு போயிருப்போம். இது வந்து செகண்ட் டைம் போன வீடியோ தான், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஆ சுந்தரி தான் பெரிய மூட்டை புடிச்சுன்னு வருது.
இவெல்லாம் ஜீன்ஸ் பேண்ட் போட்டு வரேன்டா, நான் போட்டு கேரி வாங்கிட்டு வரேன்டா.
இன்னும் கல்யாணம் ஆகல. சுந்தரி தான் பெரிய மூட்டை புடிச்சுன்னு வருது.
ஐய், நீ தான் ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் என்ன?
ஏய், அங்க வா, இது என்னது, வளவனூர்ல வந்து ஒரு இது ஆயிடுச்சு, ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆகி நின்னுச்சு.
என்னது என்னது என்ன ஆயிடுச்சு? ஆ போயிட்டோம், போயிட்டு போயிட்டு வந்துட்டோம். அது போயிட்டு வந்துருங்க.
எல்லோரும் வந்ததுக்கப்புறம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துட்டாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா எனக்காக தான் வெயிட் பண்ணுறாரு. என்னை அவர் தான் கூப்பிட்டு வந்தார். எப்பயுமே நாங்கள் கோயிலுக்கு போனால் என்னை இட்டுன்னு வந்து விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டில் நான் பஸ் ஏறினதுக்கு அப்புறம் தான் அவருக்கு போவார். அக்காலாம் ஸ்நாக்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாங்க, அதுலேருந்து கொஞ்சம் கொடுத்து அதை தான் அவர் சாப்பிட்டுட்டே பார்த்துட்ருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைம் வந்து ஒரு டென் ஆனதுனால நம்ம இங்கேயே சாப்பிட்டுட்டோம். போகும்போது எப்படி ட்ராவலர் மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு சரி பஸ் நிற்கும் போதே சாப்பிட்டுடலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் இங்கேயே சாப்பிட்டாச்சு. சப்பாத்தி இட்லி எடுத்துன்னு வந்தோம், அதே எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டோம்.
ம் போதுமா?
மேடம் எங்க போறீங்க?
நான் பழனிக்கு போறேன். சுபாஷ், அப்படியே சுபாஷ் ஏறு. மேடம் எங்க போறீங்க?
மேடம் எங்க போறீங்க?
ஐயோ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, கூச்சப்படாதீங்க.
ஐய் சு சுபா சூப்பராகிறாடா, அழகா.
அப்படியே ஷர்வினி எடுத்துட்டாங்க. நீங்க எங்க போறீங்க?
பழனிக்கு போறோம் சிஸ்டர். வரவங்க வாங்க, பஸ் ஃப்ரீயா தான் இருக்கு, சீட்டு ஃப்ரீயா தான் இருக்கு.
ஓகே ஓகே. மேடம் நீங்க எங்க போறீங்க? ஃபார்மசிஸ்டர். ஐ வெக்கப்படாதீங்க, சொல்லுங்க.
எங்க நம்ம போறோம்? வெக்கலாம் பண்ணலங்க, பழனிக்கு முருகர் இருக்கு பார்க்க போறோம்.
ஓகே, உங்க கொண்டையை காட்டுங்க. Super super. நீ நீங்க எங்க போறீங்க சசி சிஸ்டர்?
நாங்க பழனிக்கு போய்க்கிறோம்.
ஆ ஏங்க ஏங்க அந்த தூணை பிடிச்சிக்கிட்டே இருக்கிறீங்க? அது உழாது விடுங்க. ரஞ்சித் சிஸ்டர் நீங்க எங்க போறீங்க?
நானா எங்க அப்பாவை பார்க்க போறேன்.
ஆ அதை
எங்க அப்பா.
நான் எங்க பிள்ளைய பார்க்க போறேன்.
வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கலுக்கு வந்துட்டோம். திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் தான் இப்போ இருக்கிறோமே. நம்ம வந்து இப்போது பழனி பஸ் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து நம்ம கேட்டுட்டு போயிட்டுருக்கோம். எல்லாருமே வந்து ஃபுல்லாக செம்ம ஜாலியாக இருந்தாங்க. காலைல நாங்கள் எத்தனை மணிக்கு வந்தோம்னு பார்த்திங்கன்னா ஐயோ டைமிங் சரியாக தெரில, மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். டைமிங் தெரியல, மறந்தாச்சு. ஏன்னா போயிட்டு வந்து ஒரு ஃபோர் டேஸ் ஆகுது. அதுக்கப்புறம் தான் நான் வீடியோ எடிட் பண்ணுறேன். அதனால் எனக்கு டைமிங் மறந்துட்டேன். அப்புறம் திண்டுக்கல்லேருந்து பஸ் ஸ்டாண்டு இருக்குது பாருங்கள், இங்கே தான் நின்றுட்டுருக்கோம். இந்த இந்த இடத்துல தான் பஸ்ஸு வரும்னு சொன்னாங்க. அங்கே தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், விழுப்புரத்துலேருந்து நீங்கள் பழனிக்கு போகிற மாதிரி இருந்தால் தயவு செஞ்சு ஸ்ட்ரெயிட்டாக திண்டுக்கலுக்கு போகாதீங்க. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு சீட்டு கிடைக்காங்க இந்த மாதிரி தான் அவஸ்தைப்பட்டோம். அங்கே பார்த்திங்களா அவங்க எங்கே உட்காந்துட்ருக்காங்க, எங்களுக்கு சுத்தமாக சீட்டே எங்களுக்கு கிடைக்கல. திருச்சிலேருந்து வரவங்க எல்லோரும் ஃபுல்லாக ஆகிடுச்சு. அவங்க அங்கேருந்து உட்காந்துட்டு வராங்க இல்லைங்களா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு சீட்டே கிடைக்கல. இந்த டிரைவர் அங்கிள் தான் சொல்லிட்டு இருந்தார், ஏம்மா அந்த மாதிரி வந்தீங்க, இவ்வளோ தூரத்துலேருந்து பாண்டிச்சேரிலேருந்து வரேன்னு சொல்கிறீங்க, நீங்கள் அழகாக மாறி வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு சீட் கிடச்சிருக்கும்ல, உட்காரதுக்கு இடம் இல்லாத கஷ்டப்பட்டு வரீங்கன்னு சொல்லிட்டு அந்த அங்கிள் தான் சொல்லிட்டு வந்தாங்க. பாருங்கள், சீட் இல்லாமல் நாங்கள் முன்னாடி உட்காந்தனால அந்த வீடியோ எடுக்க நல்லா இருந்தது. அதனால் வீடியோ எடுத்துகிட்டே வந்தேன், சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் வந்து பழனிக்கு ரீச் ஆகிட்டோம்.
லை இதெல்லாம் ஏ நீ மட்டும்
ஆ தெரியுமா எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
நான் மட்டும் நான் ரொம்ப நேரமா தூங்குதேன். அந்த தாத்தா வெத்தலை மொத வெத்தலை பாக்க போட்டு அவங்க அவங்க முறுக்க போட்டு நறுக்கு நறுக்கு கடிக்கிறாரு பக்கத்துல.
நம்ம வந்து இப்போ டீ குடிக்கிறதுக்காக ஒரு டீ கடைக்கு வந்திருக்கோம். அக்கா வந்து காஃபி சொல்லியிருக்காங்க. மற்ற நாங்கள் நாலு பேரும் டீ தான். சசி வந்து டீ பால் எதுவுமே இவ குடிக்க மாட்டா.
நானு நாங்கெல்லாம் எப்படி இருக்கிறோம், இவன் மட்டும் எப்படி பிரைட்டா இருக்கிறா பாரு, அழகா இருக்கிறா பாருங்க.
என்னடி இவ? ஆ ம் பாத்தியா?
போன்ல பாருங்களா
ஆமா அதான்டி, அப்படியே தலையெல்லாம் கட கடன்னு ஒழுங்கு பண்ணிட்டு அவர் அப்படியே ஒரு ஃப்ரெஷ் ஆகுறாரு.
எவ்வளவு அழகா இருக்கிறா பாருங்க. சசிய போட போற பாத்துக்கோ.
பாக்குறியாக்கா?
எடு உன் கை என்ன இந்த நடுவுல எங்க வைப்பீங்களா? இங்க சேர போட்டா தூக்கி எல்லாத்தையும் இங்க வச்சுட்டு அதை அங்க வச்சிட்டீங்க.
ஆ இங்க வா. ஆ பேக் மேல தூக்கி வச்சிட்டேன்.
அதிகமா நான் தான் எங்க வீட்டுக்காரர் கூட போனா இந்த மாதிரி பண்ணின்னு இருப்பேன்.
சசி நீ வேற என்ன சாப்பிடுறியா?
என் மாதிரி எங்க வீட்டுக்காரர் என்ன வச்சு
ஆ
பால் குடிக்கிறியா?
இப்படின்னு இருப்பேன். அது திடீர்னு பைத்தியம். ஏன் நீ பூஸ்ட் குடிக்கிறியா?
வெளியில எடுத்து கட்டி எடுத்துக்கோ.
என்னடி இவ, நானே காஃபி குடிக்கிறேன். சரி பூஸ்ட் வேணாம்.
வேற என்ன வேணும் சொல்லு.
பூஸ்ட் குடிங்க.
காஃபி காஃபி பூஸ்ட்டை பார்த்தேன், அந்த டப்பால கலப்படம் மாதிரி இருந்தது, வேணான்ட்டு காஃபியை போட்டுருங்கன்ட்டு.
ஜூஸ் குடிக்கிறியான்னு தான் கேட்டாங்க. ரேக் பைத்தியக்காரே.
பூஸ்ட் குடிக்கிறியான்னு.
ஜூஸ்
பூஸ்ட் குடிக்கிறியான்னு.
நல்லா தான் இருக்கும் பூஸ்ட். நான் டெய்லி எங்க வீட்டுல பூஸ்ட் தான் குடிக்கிறேன்.
கேவலம். சக்கரை இல்ல. சக்கரை இல்லையா? சக்கரை இருந்தா எனக்கு பரவாயில்ல. குடி அப்பயும் பெருக்க மாட்டேன்.
என்ன இதுல ஊத்தி வந்த பாரு பண்ணாதீங்க.
சுகர்.
சுகர் எனக்கு கரெக்டா இருக்கு பாருப்பா. கேஸா.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். ரூம் தேடணும் இல்லைங்களா, ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு போகிறதுக்காக. அதனால் ரூம் தேடிட்டே போயிட்டு இருந்தோம். அங்கே பாருங்கள் அந்த லைட்டெலாம் ஃபுல்லாக நிறைய தெரியுது பாருங்கள். அதுதான் எங்கள் அப்பா முருகர் இருக்கிற சன்னதி. அவரை பார்க்க தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். இயர்லி மார்னிங் ஃபோர் தேர்ட்டிக்கு நாங்கள் பழனிக்கு வந்துட்டோம். நாலரை மணிலேருந்து அஞ்சரை மணி வரைக்கும் நாங்கள் ரூம் தேடிட்டு இருந்தோம். ரூம் கிடச்சிது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் அதிகமாக சொன்னாங்க. அதனால் வந்து பார்த்தி அதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒன் ஹவர் டைம் வேஸ்ட்டு. இல்லைனா நாங்கள் முன்னாடியே போய் சாமி பார்த்துட்டு வந்திருப்போம்.
இங்கே மொதலே ஒரு ரூம் வந்திருக்கோம். அங்கே தான் ஃபஸ்ட்டு நாங்கள் போய் கேட்டோம். நாங்கள் வந்து ஆள் கணக்கு பார்த்து அவங்க அமௌண்ட் சொன்னதுனால நாங்கள் அந்த ரூம் வேணான்னு சொல்லிட்டோம். நாங்கள் ஆறு பேருன்றதுனால உங்களுக்கு ஆயிரரூபா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் என்ன சொல்லிட்டோம், இது எங்களுக்கு செட் ஆகாது, உங்களுக்கு ரூம் வாடகை என்னவோ அதை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோம். அவங்க வந்து ஆள் கணக்கு பார்த்து சொன்னதுனால நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம், எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்திருந்தாங்கல்ல, அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து தெரிஞ்ச இடம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். தண்டாயுதபாணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூம் சொல்லியிருந்தாங்க. இதுதான் நாங்கள் ஃபஸ்ட்டு போனது. இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் கம்மி பண்ண மாட்டோம், ஆள் கணக்கு அப்படின்றதுனால கேட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அப்புறமா சிஸ்டர் சொன்ன இடத்துக்காக போயிட்டுருக்கோம்.
ஃப்ரெஷ்ஷாகிறதுக்காக ரூம் பார்த்துட்டு போகிறோம். அதுதான் தேடிட்டு போயிட்டுருக்கோம். தண்டாயுதபாணின்னு சொல்லிட்டு ஒரு கெஸ்ட் ஹவுஸ், அங்கே தான் போயிட்டுருக்கோம். அங்கே பார்க்கலாம் பாருங்க, நம்ம வந்தாச்சு. வந்துச்சு சிஸ்டர், ஃபோன் பண்ண. லெஃப்டா? சரி. ஆன்லைன் புக்கிங்
இந்த கெஸ்ட் ஹவுஸ் தான் போனோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஆன்லைன் புக்கிங் அப்படின்னுட்டாங்க. அதுவும் இல்லாமல் வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்ததுனால நமக்கு டைம் இல்லைன்றதுனால அங்கேருந்து நம்ம கிளம்பிட்டோம். வேறு ஒரு இடத்துக்கு தான் தேடி போயிட்டுருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
ஒரு ரூம் கிடைக்காம நாங்கள் எத்தனை room low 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 நாய் மாரி சுற்றி கிடக்குறோம். சுத்தமாக முடியல எங்களுக்கு. நாலரை மணிக்கு பழனிக்கு வந்தோம். ஒரு மணி நேரமாக ரூம் கிடைக்காம சுற்றிக்கிட்டு இருக்கோம்.
பாவம், ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் நாங்கள்.
கொஞ்சம் சீக்கிரமா சொல்லுங்க யாரா இருந்தாலும்.
ம்
கிடைச்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், வெற்றிகரமா ஒரு
ஒரு மணி நேரம் சென்று ஒரு ரூம் கிடச்சி செட்டில் ஆகிட்டோம்.
ஏசி ரிமோட் வாங்கிட்டீங்களா சார்?
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரூம் போட்டு குளிச்சு கிளம்பி அழகாக மேக்கப் போட்டு ரெடி ஆகிட்டோம். இங்கே பாருங்க, மேக்கப் பண்ணுறாங்க.
ஏய், என்ன காட்டு, நான் சாப்பிட்றேன்ல.
ம் அங்கே பாருங்க, மணி வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி ஆகுது. காலையில அவங்களுக்கு பசி எடுத்துச்சு, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாங்க.
சோத்து செட்டு பையன் நல்லா சாப்பிடுறான்.
சரி ஓகே, நம்ம கிளம்பிட்டு கோயிலுக்கு போகலாம். நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் கோயிலுக்கு போகிறோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு. ஓகே பாய்.
வாங்க வாங்க.
வராங்க எல்லாரும், வரட்டும். கோயிலுக்கு போகிறோம். போகிறோம் போகிறோம் போகிறோம். எங்கே போகிறோம்? கோயிலுக்கு போகிறோம். சாப்பிட்டீங்களா? காலைல என்ன சாப்பிட்டீங்களா?
இல்லடா, நான் எதுவும் சாப்பிட
என்ன சாப்பிட்டீங்க? எதை சாப்பிட்டீங்க? என்ன டீ காஃபி எதுவுமே குடிக்கலையா?
பழனி பஸ் ஸ்டாண்ட்ல காஃபி குடிச்சோம், அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதானா?
அதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லை. இந்த பின்னாடி ஒ- குளிச்சேன், சாவடிச்சிரும் உன்னை.
குளிச்சியா?
பின்னாடி ஒரு மாடு.
ஏய், கோயிலுக்கு எப்படி போகிறது?
இதா இதுவா?
நேரில் தான் போகணுமா? நேராக போகணுமா? ஒரு விநாயகர் கோயில் இருக்கு, வாங்க.
பண்ணிட்டு நல்லா தான் இருக்குது. வா, பூ வாங்கி தொங்க விட்டுங்க. நாங்க
இப்போ வந்து நம்ம பழனிமலை முருகரை பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே ஒரு முருகர் கோயில் இருந்தது. அங்கே தான் ஃபஸ்ட்டு போகணும்னு சொன்னாங்க. அதனால் வந்து எங்கள் அப்பனை பார்த்து கும்பிட்டுட்டு விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பழனிமலை முருகரை போய் பார்த்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பால் அபிஷேகம் பண்ண அந்த பால்லாம் கொடுத்தாங்க, குடித்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவர் வந்து யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முருகரை கும்பிட்ற எல்லாருக்குமே தெரியும் இவர் யாருன்னு. நம்ம அருணகிரிநாதர் ஐயா தான். அவரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். தெரியலனா கமெண்ட் பண்ணுங்கள், அவரை பற்றி நான் சொல்கிறேன்.
வச்சுப்போம், போய் பார்ப்போம். பண்ணுறாங்க ஆ ஆ போட சொன்னா சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோமாக்கா?
ம்
பார்த்துட்டு வந்தாச்சு. பர்ச்சேஸ் பண்ண போகிறோம்.
வரைக்கும் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களால் வீடியோ எடுக்கிறதுக்கு முடிஞ்சது. அதுக்கப்புறம் உள்ளே ஃபோன் எடுத்துகிட்டு அலோட் பண்ணலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து டோக்கன் போட்டு ஃபோட்டோ ஃபோன்லாம் கொடுத்துட்டோம். அப்புறம் வந்து சாமி பார்த்துட்டு வந்துட்டு தான் இந்த நான் அந்த வீடியோ எடுக்கிறேன். நான் மேலே எதுவுமே எங்களால் வீடியோ எடுக்க முடியல. சரி வாங்க பார்க்கலாம்.
எவ்வளோவா?
இப்போது நம்ம வந்து சிப்ஸ் வாங்கிறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். இந்த டேடி சிப்ஸ் இருக்குது பாருங்கள். இங்கே தான் வந்து ரியல் கொக்கோனட் ஆயிலில் வந்து சிப்ஸ் ரெடி பண்ணுறாருன்னு சொன்னாங்க. சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக பழனிக்கு போனீங்கன்னா இந்த கடையில் சிப்ஸ் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
நாலு மூட்டை வாங்கி போற மாதிரி.
போதுமா?
ஆ, போதும் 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 போதும்.
ஆ போதுமா?
ஆ.
எந்த கலர்?
இந்த மணிலாம் என்ன ரேட்டு வருது? ஆதாக்காக்கு ஃபோன் பண்ணீங்களா?
எங்க பேபி டால்?
பேபி டால். அப்புறம் அவ்வளோதான், வேற எதுவும் வாங்கல.
வேற எதுவும் வாங்கலையா? நீங்க என்ன வாங்குனீங்க?
நோ மணி நோ ஹனி. இது நான் வாங்கலை, அவங்க பெரியம்மா வாங்கி கொடுத்தாங்க.
நான் வந்து ஜேசிபி வாங்கினேன், சிப்ஸ் வாங்கியிருக்கேன், அப்புறம் பொரி
தன்ஷி பெரியம்மா வாங்கி கொடுத்தாங்க.
சூப்பர்.
வாங்கியிருக்கேன்.
எவ்வளோ இது?
எவ்வளோக்கா?
Three hundred.
Three hundred.
ஏய் தேவையாண்டி, சூப்பர்.
இப்படி எடுக்கிறியா?
நல்லா இருக்குல்ல கொஞ்சம்.
ஆ இப்படி எடுக்கிறேன், வாங்கலாண்டி த்ரீ ஹண்ட்ரட்.
உன் பொண்ணு நாளே நல்ல பிச்சு வச்சு
பிச்சு கட்டாச்சிடும்.
நான் கொய்யாக்கா தான் வாங்கினேன்.
Three hundred.
நல்லா.
குழந்தைக்கு தேவையான திங்ஸ் எல்லாருமே அவங்கவுங்க பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சிப்ஸு அல்வா என்னென்ன வேணுமோ எல்லோரும் வாங்கிட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா கூழ் குடிச்சிட்டு போகலான்னு ஒரு கூழ் கடையில் போயிட்டு கூழ் குடிக்க போயிட்டோம்.
அட மாடு.
மோர் மட்டும் தனியா கிடையாதா? போடி.
தண்ணி கூட எனக்கு தண்ணி கொடுத்தது. தண்ணியா இருக்குது.
என்னதுக்கா இது?
கம்பங்கூழ்டி, ஆனா தண்ணியா இருக்குதுடி. கேவுருமா கூழ் இருந்தா நல்லா இருக்கும். நல்லா இருக்கு.
ஆ
கம்பங்கூழ் குடிக்க போறோம். தண்ணியா தானே இது? கடைசி வரைக்குமே தனியா தான்.
அக்கா சூப்பரா இருக்குதா? ம் ஐயோ அம்மா, நீ காட்டுமா பாப்பா. நல்லா. ஐயோ சர மூட்டா ஹி ஹீன்னா சர போதுமா ரஞ்சா? இரு இரு வரேன். ம் ம் வெறும் வேலையா? ஐயோ பைத்தியம். சுந்தரி சூப்பரா இருக்குதா? ஐ வத்தேத்து கொடு ரஞ்சு. போதுமா ரஞ்சு?
காவியா தாண்டி இதை எடுத்துன்னு வருவான்.
இது மோர்.
இரு இரு காட்டு. ஆ தெரியல, நல்லா காட்டு. தெரியல. ஆ இப்போ தெரியும். ஆ இப்போ தெரியுது. ஆ
எல்லாத்துலயுமே தண்ணி. ஏன்டா என்னோட அம்மா காரமா சாப்பிட்றீங்க? பாத்ரூம் எத்தனை தடவை போக போறே தெரியல. நீ போ. மீசடா வாக்கு வெள்ளை மீசை மாங்காய் தான் காலியாகுது போல இருக்குது. ஆ
அக்கா எனக்கு கொஞ்சம் கொடுங்கக்கா. ஏன் சுந்தரி ஆயா?
அது காசு ஒரு ரூபாய் தான் பத்தா கொடுப்பான்.
ஆ வத்தலாம் எனக்கு அக்கா அக்கா வத்த எடுக்கா.
திருட்டு பயலுவ.
காசுக்கு அவர் கொடுத்த அந்த வத்தல் தான் வரும்.
அழகா தான் அழகா வாங்கி சாப்பிட்டுனது. இதுக்கப்புறம் இவன் தான் நம்ம இதுக்கு கேங்குக்கு தேவை. நம்மள மாதிரியே இருக்கிறான்டா அவன்.
ஏய் நம்மள மிஞ்சினான்.
ஆமா, என்கிட்ட இப்ப வாட்டர்
நல்லா வேலை அடித்தாங்க.
மந்த் எண்டில் கூட்டின்னு வந்து காய வச்சு இட்டுன்னு போறீங்கடி.
ம் ஓ இதே காய வைக்கிறதா? வா
ஆமா, மந்த் ஃபர்ஸ்ட்னா வெயிட்டா இருக்கும்.
போலாமா?
பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு கூழ் குடிச்சிட்டு போயிட்டு கிளம்ப வேண்டியதான் பஸ். லீடர்
நாலு நாள் எடுத்து தின்னுட்டு முன்னாடி ஓட்டு.
அது இல்ல, மாங்காவை தனியா வாங்கியிருந்தா ஐம்பது ரூபாய். ம் ஆமா.
அதான் நான் முடிவு பண்ணிட்டேன். அவன் தனியா கொடுத்தான் பாரு, அப்பயே முடிவு பண்ணிட்டேன். இவனை விடக்கூடாது அடே அப்படின்னு.
ஓகே, நம்ம கோயிலுக்கு காலையில வந்தோம்ல, அந்த வழி தான் இப்போ நம்ம ரூம் போயிட்டு இருக்கோம். இங்க பாருங்க எவ்வளோ அழகா கோயில் தெரியுதுன்னு. நம்ம அந்த வழியாக தான் போகிறோம் ரூமுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வந்துட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கிளம்ப போகிறோம். ஓகே,
ஏ அஞ்சு ஏசி போடுங்க.
ஏன் கேளுங்க.
இல்ல வேணும்னே ஆஃப் பண்ணி வச்சிருப்பாங்க.
ஆ, திங்ஸ்லாம் எடுத்துக்கின்னு. ஓகே, அங்கே பாருங்க. என்ன கேட்க போகிறீங்க? ஆ, நூறுரூவாய்க்கு எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்குங்க.
இந்தாங்க கூட்டு சார்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரூம்லேருந்து எல்லா திங்ஸும் எடுத்துக்கிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம். பஸ் ஸ்டாண்டு போயிட்டு பார்க்கலாம். ஓகே, பாய் சொல்லுங்க. எல்லாம் பாய் சொல்லுங்க. பாய் பாய். சுந்தரிக்கா பாய் சொல்லு. ஆ,
ஐயோ சிலுக்கு தான் போ.
ஓகே, பாய் முருகா பாய். வீட்டுக்கு போயிட்டு வரோம். போனதெல்லாம் நெக்ஸ்ட் டைம் போகலாம் வந்தோம்னா குதிரை வண்டியில்.
அப்புறம் எல்லோரும் வந்துட்டு நாங்கள் பஸ்ஸு பிடிச்சி திருச்சி பஸ்ஸு போயிட்டு திருச்சியிலேருந்து விழுப்புரம் போயிட்டோம். விழுப்புரத்துலேருந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வண்டியில் வந்து கூப்பிட்டு போயிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணி கேளுங்க. அது வரைக்கும் பாய்.